Online திரையை பார்க்கும் திரையினருக்கு வணக்கம். நீங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கூகுள் பேயில் டிரான்சாக்ஷன் பண்ணும்போது நமக்கே குழப்பமாக இருக்கும். நிறைய டிரான்சாக்ஷன் சில பேர் நமக்கு கொடுத்துருப்பாங்க, டிரான்சாக்ஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம முக்கியமானவங்களுக்கு நம்ம டிரான்சாக்ஷன் பண்ண நம்ம பார்க்கும்போது இடையில இடையில நான் அவங்களோடது வரும், குழப்பமாக இருக்கும். புதுசாக ஒரு ஆள் நம்ம டிரான்சாக்ஷன் இடையில வரப்போ அது எப்படி நம்ம டெலீட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எனக்கு அந்த மாதிரி நிலைமை ஏற்பட்டுது, ஆனால் உங்களுக்கும் அது மாதிரி ஏற்பட்டுச்சுன்னா இதை பார்த்து நீங்களும் எனக்கு கிளியர் பண்ணிக்கலாம். அதனால தான் இந்த மாதிரி ஒரு வீடியோ நான் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சைடில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும், நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்கள் செல்லில் ஃபஸ்ட்டு கூகுள் பே ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். உங்களுக்கு அதில் கீழே பார்த்தீங்கன்னா இப்போ என்னோடய ஹிஸ்ட்ரியை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 300 ரூபா அப்படின்னு காமிக்குது உங்களுக்கு. இந்த 300 ரூபா கீழே 4 ரூபான்னு இருக்குது. இந்த 300 ரூபாய் எப்படி டெலிட் பண்ணுவோம் அப்படின்னு பார்ப்போம். ஹிஸ்ட்ரி எப்படி டெலிட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு ஃபஸ்ட்டு உங்களுக்கு 300 ரூபாயை எப்படி டெலிட் பண்ணுறது அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த இமேஜில் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அடுத்து மேலே வந்தீங்கன்னா உங்களுக்கு இது இருக்கும் செட்டிங்ஸு, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ப்ரொஃபைல் நீங்கள் கிளிக் பண்ணதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த செட்டிங்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. அது கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா கீழே மூணாவதாக பார்த்தீங்கன்னா ப்ரைவேசி அண்ட் செக்யூரிட்டி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அது கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு வரும். உங்களுக்கு ஒரு 5 ஆப்ஷன் உங்களுக்கு வரும். அதில் பார்த்தீங்கன்னா டேட்டா அண்ட் பர்சனலைசேஷன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இதில் கூகுள் அக்கௌண்ட் அப்படின்னு இந்த ப்ளூ கலர் தனியாக உங்களுக்கு தெரியும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் my activity அப்படின்னு நீங்கள் கூகுள் பேயில் எந்த ஜிமெயில் ஐடி நீங்கள் கனெக்ட் பண்ணியிருக்கீங்களோ அந்த ஐடிக்குள்ளே போய்டும். அந்த ஐடியில் போய் கீழே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோட் ஆகும். உங்களுக்கு லோட் ஆனதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நமக்கு வந்துடும். நான் காமிச்ச அந்த 300 ரூபா, 400, 300 ஏர்டெல் இது எல்லாம் உங்களுக்கு டீட்டெயிலாக உங்களுக்கு வரும். பேங்க் அக்கௌண்ட் எல்லாமே உங்களுக்கு வரும். ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி இந்த 300 ரூபா நம்ம ரிமூவ் பண்ணி பார்ப்போம். இந்த 300 ரூபாய் நான் கிளிக் பண்ணுறேன் இன்ட்டு. அது கிளிக் பண்ணதுக்கப்புறம் confirm like you delete this activity அப்படின்னு வரும். Will not show again, திரும்பி இந்த இது உங்களுக்கு வராது. நீங்கள் டெலிட் பண்ணிட்டீங்கன்னா நான் டெலிட் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கிறேன். கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெலிட் now அப்படின்னு கீழே வந்து நவ் அப்படின்னு வந்துருச்சு. இது உங்களுக்கு டெலிஷன் கம்ப்ளீட் அப்படின்னு வச்சு privacy tips don't show again for 30 days நீங்கள் இது பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 30 டேஸில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ காட்டிட் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா போதும். கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு அது ரிமூவ் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 4 ரூபா 300 ரூபா 390 பைசா அப்படிங்கிற ஆப்ஷன் தான் இருக்குது. இப்போ திரும்பி நான் உங்களுக்கு போய் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு என்னோடய கூகுள் பேயில் அந்த ஆப்ஷன் இருக்கா இல்லையான்னு திரும்பி நம்ம போய் பார்ப்போம். இப்போ ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது 300 ரூபா போயிட்டு 4 ரூபா 300 ரூபா இந்த மேலே பாருங்க மாறிடுச்சு. 803 ரூபா அப்படிங்கிற ஆப்ஷன் வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா இது 1000க்கு மேலே இருந்துச்சு ஜனவரி 24 அப்படிங்கிற ஆப்ஷனில் இப்போ 803 ரூபா வந்துருச்சு. இது மாதிரி தான் நீங்களும் கூகுள் ஹிஸ்ட்ரியை நீங்கள் டெலிட் பண்ணிக்கலாம். இதுமாதிரி உங்களுக்கு பல விதமான வீடியோ உங்களுக்கு வேணால் மறக்காமல் என்னோட ஆன்லைன் திரை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சைடில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோடய வீடியோ நீங்கள் உடனுக்குடன் நீங்கள் பார்க்க முடியும். நன்றி.